இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தியானம் நீதிமொழிகள் பதினான்கு முப்பது. சொஸ்தமனம் உடலுக்கு ஜீவன், பொறாமையோ எலும்புருக்கி. கிரேக்க கதை ஒன்று உண்டு. விளையாட்டு வீரன் விளையாட்டில் வெற்றி பெற்றதால் அவனுக்கு நகரின் மையப்பகுதியில் சிலை வைத்து கௌரவித்தார்கள். அவனை எதிர்த்து போட்டியிட்ட மற்ற விளையாட்டு வீரனுக்கு இதனை பொறுத்து கொள்ள முடியவில்லை. அந்த சிலை மீது அவனுக்கு சொல்ல முடியாத எரிச்சல். அதை எப்படியும் தகர்க்க வேண்டுமென வெகுண்டு எழுந்தான். ஒவ்வொரு நாள் இரவு வேளையிலும் அச்சிலையின் அடித்தளத்தை சிறுக சிறுக தகர்த்து வந்தான். கடைசியாக ஒரு நாள் அந்த சிலையும் சாய்ந்தது. அந்தோ பரிதாபம்! அச்சிலை அந்த விளையாட்டு வீரன் தலையிலே விழுந்து அவனை கொன்று போட்டது. ஆம், மனிதனை அழிக்கும் கொடிய நோய்களில் பொறாமையும் ஒன்று. பொறாமை ஒரு எலும்புருக்கி. அது பொறாமைக்காரர்களையே சீக்கிரம் அழித்துவிடும். பொறாமை குணம் கொண்டவர்கள் அடுத்தவர்களோடு தங்களை ஒப்பிட்டு பார்க்கும் மலிவு குணத்தை கொண்டவர்கள். பொறாமை அடுத்தவர்களின் அமைதியை குலைக்காமல் அமைவதில்லை. பொறாமைக்கு ஒரு நாளும் திருப்தி உண்டாவதில்லை. பொறாமைப்படுகிறவன் எய்யும் அம்பு அவனையே காயப்படுத்தி அழித்துவிடும். பொறாமை தேவனுக்கு விரோதமான கலக சிந்தை. அது நம் மகிழ்ச்சியை பறித்து அமைதியை இழக்கச் செய்யும். பொறாமை இருக்கும் இடத்தில் நியாயம் இருப்பதில்லை. பகைக்கும் பொறாமைக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. இவ்விரண்டும் ஆத்துமாவை அழிக்க வல்லது. பொறாமை மனநோய்களிலெல்லாம் கொடியது. பொறாமை நரகத்தின் நெருப்பு தணல். பொறாமை இருக்கும் இடத்தில் வலியும் குழப்பமும் சேர்ந்தே இருக்கும். பொறாமையின் அடிவேர் அரண்மனைகளையும் அசைத்துவிடும். அன்பர்களே, ஒவ்வொரு மனிதனும் தனித்திறமைகளை கொண்டவர்கள். வெவ்வேறு நோக்கத்திற்காகவே படைக்கப்பட்டவர்கள். எவரும் எனக்கு போட்டியாளர் அல்ல என்ற நல்லெண்ணமும் அடுத்தவர் வெற்றியில் மகிழும் பெருந்தன்மையும் மற்றவர்களை நம்மிலும் மேன்மையாக எண்ணுவது பொறாமை என்ற கொடிய நோயிலிருந்து நம்மை காப்பாற்றும். ஜபம். அன்புள்ள ஆண்டவரே, பொறாமை என்னும் கொடிய நோய் எங்களை ஆட்கொள்ளாதபடி எங்களை காத்தருளும். ஆமேன்.